ரிஷபம்: புதன், சுக்கிரன், ராகு நன்மைகளை வழங்குவர். பகவதி அம்மனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். கார்த்திகை 2, 3, 4. பாக்கியஸ்தானத்தில் ஆத்ம காரகன் சஞ்சரிப்பதால் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். தடைப்பட்ட வேலை நடக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாறுதல் கிடைக்கும். வாரத்தின் பிற்பகுதியில் ஒரு சிலர் புதிய இடம், வீடு என வாங்குவீர். ரோகிணி: லாபத்தில் ஸ்தானத்தில் யோகக்காரகன் சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். புதிய நட்புகளால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். மிருகசீரிடம் 1, 2. செவ்வாய் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. ராகுவும் சுக்கிரனும் உங்கள் செயல்களை வெற்றியாக்குவர். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்.